ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுருவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசர், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் 20. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், புக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திற்கான விளக்கம். 33 தேவர்களுக்கெல்லாம் தலைவர்கள் இந்த 33 தேவர்கள். இந்த 33 தேவர்கள் யார் யார் என்றால், முதலில் 12 ஆதித்யர்கள், இரண்டாக 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 11 ருத்ரர்கள், 8 அஷ்டவசுக்கள் மற்றும் 2 அஸ்வினி குமாரர்கள். மொத்தம் இந்த 33 தேவர்கள். இந்த 33 தேவர்களுக்கு இடர்கள், அதாவது துன்பம், கலக்கம் வரும்பொழுது அவர்களுடைய கலக்கத்தை போக்குபவன், அவர்களுக்கு முன் சென்று அசுரர்கள் மூலம் எப்பொழுதுமே தேவர்களுக்கு துன்பம் நேரும். அவர்களுடைய அந்த துன்பத்தை, அந்த நடுக்கத்தை போக்குவதற்காக அவர்களுக்கு முன்பே சென்று அவர்களுடைய பகையை தன் பகையாக ஏற்றுக்கொண்டு அவர்களை எப்பொழுதுமே காத்து ரட்சிப்பவன் வீரன் திருமால். அதையே அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஆண்டாள் நாச்சியார் அதனையே குறிப்பிடுகின்றார். வெப்பம் என்றால் நேர்மை, வெப்பம் என்றால் நேர்மையானவன், விமலா என்றால் குற்றமற்றவன். எனவே பகவானை இவ்வாறு ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். இரண்டாவதாக செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். அப்படி என்றால் முன்பு ஆதி காலத்தில் எல்லாம் மிகவும் விலை உயர்ந்த பொருட்களை, அதாவது பொன் மற்றும் வைடூரியம், விலை மதிப்பில்லாத பொருட்கள் அனைத்தையும் செப்பு குடத்தில் இட்டு பத்திரமாக எடுத்து வைப்பார்கள். அப்படி செப்பு குடம் போன்ற மென்மையான மார்பகங்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, சிவந்த வாய்களை திருவாயை உடையவளே, மற்றும் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய், நப்பின்னை நங்காய் என்றால் சிறுத்த இடையை உடைய நப்பின்னை பிராட்டியே, உன்னுடைய மார்பின் மேலே திருமால் உறங்கிக் கொண்டிருக்கிறார். திருமாலினுடைய மார்பில் நிரந்தரமாக உறைவிடமாக உறங்குபவள் திருமகள் லக்ஷ்மி தேவி. எனவே திருமால் அவதாரத்தில் வரும் அனைத்து தேவிமார்களுமே லக்ஷ்மியின் அவதாரம். நப்பின்னை பிராட்டியும் லக்ஷ்மி திருமகளினுடைய அவதாரமே. திருமகளுக்கு எவ்வாறு சிறப்புள்ளதோ அதே சிறப்பு இந்த நப்பின்னை பிராட்டிக்கும் உண்டு. எனவே திருமாலின் மார்பில் உறங்கும் திருமகள், திருமகளின் மார்பில் உறங்கும் திருமால், இப்படி இரண்டையும் தொடர்படுத்தி கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில். அது மட்டுமல்ல, உன்னுடைய மணாளன் தூங்கி கொண்டிருக்கிறான், எனவே அவரை எழுப்புங்கள். அவர் எழும்பொழுது மங்கள பொருட்களான விசிறியையும் கண்ணாடியும் கொடுத்து அவரை எழுப்பி எங்களுடன் அனுப்புங்கள் நீராடுவதற்கு. எதற்காக என்றால் பாவை நோன்பை நோற்பதற்கு எங்களுக்கான பலனை கொடுக்க அவரை எழுப்பி அனுப்புங்கள் என்று இருவரையும், நப்பின்னை பிராட்டியும் திருமாலையும் எழுப்புகிறாளாம் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில்.